ஒவ்வொரு புராணத்திற்கும் ஒரு உண்மை உண்டு. ஒவ்வொரு உண்மைக்கும் ஒரு கதை உண்டு.
Thank you for watching our channel.
இந்த சூரிய குடும்பத்தில் நம் உலகம் சூரியனைச் சுற்றுவதால் இரவு பகல் என இரண்டு விஷயங்கள் நமக்கு கிடைக்கின்றன. இப்படி தன்னை தானே சுற்றும் ஒரு விஷயம் ஒரு நொடி நின்றால் என்ன நடக்கும்? இந்த உலகம் ரொம்ப மெதுவாகத்தான் சுற்றிக் கொண்டிருக்கிறது, அது நின்றால் என்ன ஆகிவிடும் என்று நீங்கள் நினைத்தால் அதுதான் தப்பு. இந்த உலகம் தன்னைத்தானே கிட்டத்தட்ட மணிக்கு ஆயிரத்து அறுநூறு கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றிக் கொண்டிருக்கிறது. யோசித்துப் பாருங்கள், நாம் வழக்கமாக பைக்கில் ஐம்பது முதல் அறுபது வரை கிலோமீட்டர் வேகத்தில் போகும்போதே காற்றின் எதிர்ப்பு அதிகமாக இருக்கும். அந்த வேகத்தை நம்மால் உணர முடியும். ஆனால் உலகமே மணிக்கு ஆயிரத்து அறுநூறு கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றும்போது அது எவ்வளவு அதிகம்? ஆனாலும் நம்மால் அதை உணர முடிவதில்லை. இதை ஒரு ரயிலுடன் ஒப்பிட்டுப் பாருங்கள். ரயில் அதிகபட்சம் மணிக்கு நூற்று எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும்போது நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டிருந்தால் அந்த வேகத்தை உணர முடியாது. ஆனால் அதே ரயில் திடீரென்று விபத்துக்குள்ளாகி நின்றால் அந்த வேகம் உங்களுக்கு முழுமையாக தெரியும் அல்லவா? அதுபோலத்தான் பூமிக்கும். பூமி மணிக்கு ஆயிரத்து அறுநூறு கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றும்போது நம்மை சுற்றி இருக்கும் எல்லா பொருட்களுமே அதே திசையில் அதே வேகத்தில் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. பூமி திடீரென ஒரு நொடி நின்றால் நீங்கள் மணிக்கு ஆயிரத்து அறுநூறு கிலோமீட்டர் வேகத்தில் தூக்கி எறியப்படுவீர்கள். அவ்வளவு வேகத்தில் நீங்கள் மட்டுமல்ல, பூமியில் உள்ள எல்லா பொருட்களுமே தூக்கி எறியப்படும். குறிப்பாக பூமியின் மத்திய ரேகை பகுதியில், அதாவது ஈக்வேட்டர் பகுதியில் இருப்பவர்களுக்கு இதன் பாதிப்பு அதிகமாக இருக்கும். ஏனென்றால் நம் பூமி ஒரு முழுமையான பந்து வடிவத்தில் இல்லை, அது வேகமாகச் சுற்றுவதால் மத்திய பகுதி கொஞ்சம் தட்டையாக இருக்கிறது. இதனால் மத்திய பகுதியில் இருப்பவர்கள் இந்த வேகத்தை அதிகமாக உணர்வார்கள். துருவப் பகுதிகளை நோக்கி செல்லச் செல்ல இந்த வேகம் குறைவாக தெரியும். அப்படியானால் துருவப் பகுதிக்குச் சென்றால் தப்பித்துவிடலாமா என்று உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். ஆனால் அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. முதலில் மத்திய பகுதியிலிருந்து ஆரம்பிப்போம். பூமி நிற்கும் அந்த ஒரு நொடியில் மத்திய பகுதியில் உள்ள அனைவரும் தூக்கி எறியப்படுவார்கள். கிட்டத்தட்ட ஒன்று முதல் இரண்டு கிலோமீட்டர் உயரத்திற்கு நீங்கள் தூக்கி எறியப்படுவீர்கள். ஆனால் உங்களால் பூமியை விட்டு வெளியே செல்ல முடியாது. ஏனென்றால் பூமியின் ஈர்ப்பு விசையிலிருந்து தப்பிக்க வினாடிக்கு பதினொன்று புள்ளி இரண்டு கிலோமீட்டர் வேகத்தில் செல்ல வேண்டும். ஆனால் நீங்கள் மிக தொலைவிற்கு தூக்கி எறியப்பட்டு தரையில் உருண்டு கொண்டே இருப்பீர்கள். உங்கள் கை கால்கள் உடைந்து உயிர் பிழைப்பது மிகவும் கடினம். சரி, அந்த நேரத்தில் நான் வீட்டிற்குள் இருந்தால் என்ன நடக்கும் என்று கேட்டால் வீடே தூக்கி எறியப்படும். ஏனென்றால் வீடுகள் உட்பட எல்லாமே பூமியின் தரையில்தான் இருக்கின்றன. எவ்வளவு பெரிய வலிமையான கட்டிடமாக இருந்தாலும் அது தரையிலிருந்து பெயர்த்து எறியப்படும். எனவே கட்டிடங்கள் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்காது. நான் தரைக்கு அடியில் பதுங்கிக் கொள்கிறேன் என்று நீங்கள் நினைத்தால் அது இன்னும் பெரிய தவறு.
பூமி நின்றவுடன் டெக்டோனிக் பிளேட்ஸ் நகர ஆரம்பிக்கும். நிலங்கள் ஒன்றோடு ஒன்று மோதத் தொடங்கும். நீங்கள் தரைக்கு அடியில் இருக்கும்போது அருகிலுள்ள நிலம் உங்கள் மீது மோதி உங்களை நசுக்கிவிடும். இதை இன்னும் எளிமையாகச் சொல்ல வேண்டுமென்றால், ஐம்பது கிலோ எடை கொண்ட உங்கள் மீது அதைவிட ஐம்பது மடங்கு அதிக எடையை வைத்தால் எப்படி இருக்குமோ, அப்படி ஒரு நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். நான் தரையில் நிற்கப்போவதில்லை, விமானத்திலோ ஹெலிகாப்டரிலோ பறந்துவிடுகிறேன் என்று நினைத்தாலும் அதுவும் நடக்காது. தரையில் உள்ள கட்டிடங்களே தூக்கி எறியப்படும்போது வளிமண்டலம் என்ன ஆகும்? மணிக்கு ஆயிரத்து அறுநூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும். இதுவரை பதிவானதிலேயே அதிகபட்ச புயல் காற்றின் வேகம் மணிக்கு நானூறு கிலோமீட்டர் தான். அதைவிட நான்கு மடங்கு அதிவேகத்தில் காற்று வீசும்போது உலகம் முழுவதும் பெரும் புயல்கள் உருவாகும். ஹெலிகாப்டர், விமானம் என அனைத்தும் தூக்கி எறியப்பட்டு நொறுங்கிவிடும். தரையில் உள்ள மணல், மரங்கள் என அனைத்தும் வேரோடு பிடுங்கி எறியப்படும். மரங்கள் ஒன்றோடு ஒன்று மோதி காட்டுத்தீ உண்டாகும். அந்த தீ அதிவேகத்தில் பரவத் தொடங்கும். இவ்வளவு ஆபத்துகளிலிருந்து தப்பிக்கத் துருவப் பகுதிகளுக்கு ஓடிவிடலாம் என்று நினைப்பதற்குள், ஆயிரம் அடிக்கும் உயரமான சுனாமிகள் துருவப் பகுதிகளை நோக்கி நகர ஆரம்பிக்கும். ஏனென்றால் துருவப் பகுதிகளில் ஈர்ப்பு விசை குறைவாக இருப்பதால் கடல்கள் அனைத்தும் இரண்டாகப் பிரிந்து துருவப் பகுதிகளை நோக்கி பாயும். இப்போது பூமியில் உள்ள ஏழு கண்டங்களும் அழிந்து இரண்டு மாபெரும் கடல்கள் உருவாகும். அந்த அலைகளின் உயரத்தை உங்களால் பார்க்கக்கூட முடியாது. அந்த அலைகள் போகும் வழியில் உள்ள நகரங்கள், காடுகள், நிலப்பரப்புகள் என அனைத்தையும் அழித்துவிடும். சுனாமியில் நீந்தத் தெரிந்தால் மட்டுமே தப்பிக்க முடியும். இதில் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால், பூமியின் ஈர்ப்பு விசை சுமார் ஐந்து சதவிகிதம் குறைந்துவிடும். அதாவது நீங்கள் நூறு கிலோ எடையில் இருந்தால் உங்கள் எடை தொன்னூற்றைந்து கிலோவாக குறைந்துவிடும். ஆனால் அதை பார்க்க நீங்கள் உயிரோடு இருக்க மாட்டீர்கள். பூமி நின்ற அடுத்த பத்து வினாடிகளில் தொன்னூற்றொன்பது சதவிகித உயிரினங்கள் முற்றிலுமாக அழிந்துவிடும். பூமி நின்றால் நிலவும் நம்மை விட்டு வேகமாக விலகிச் செல்ல ஆரம்பிக்கும். ஒரு நொடியில் பூமி நின்றுவிட்டால் சூரியன் பூமியை தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துவிடும். பூமி சூரியனுடன் டைடலி லாக் ஆகிவிடும். அதாவது பூமியின் ஒரு பக்கம் எப்போதும் சூரியனை பார்த்தபடியும் மறுபக்கம் இருளாகவும் இருக்கும். ஒரு பக்கம் வறண்ட பாலைவனமாகவும் மறுபக்கம் குளிரான பனிப்பிரதேசமாகவும் பூமி மாறிவிடும். இதனால் பூமியின் வளிமண்டலம் மெல்ல மெல்ல அழியத் தொடங்கும். பூமியில் உள்ள நீர் ஆவியாகி விண்வெளியில் கலந்துவிடும். நம் பூமி செவ்வாய் கிரகம் போல மாறிவிடும். பூமியுடன் சேர்ந்து அதன் மையப்பகுதி கோர் சுற்றுவதும் நின்றுவிட்டால், பூமியை பாதுகாக்கும் காந்தப்புலம் மேக்னெட்டிக் ஃபீல்ட் மெல்ல மெல்ல அழியத் தொடங்கும். இதனால் சூரியனிலிருந்து வரும் கதிர்வீச்சுக்கள் நேரடியாக பூமியை தாக்கி உயிரினங்களை அழிக்கும். ஆனால் இவையெல்லாம் ஒரு நொடிக்குப் பிறகு பூமி மீண்டும் சுற்றத் தொடங்கிவிட்டால், ஒருவேளை உயிர்கள் மீண்டும் தழைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். மீதமிருக்கும் நுண்ணுயிரிகள், பாக்டீரியாக்கள் போன்றவை மீண்டும் உயிர்களை உருவாக்க முயற்சி செய்யலாம். ஒருவேளை அந்த நேரத்தில் மனிதர்கள் செவ்வாய் கிரகத்திலோ நிலவிலோ அல்லது சர்வதேச விண்வெளி நிலையத்திலோ உயிர் பிழைத்திருந்தால், அவர்களால் மீண்டும் பூமியில் உயிர்களை கொண்டுவர முடியும். பார்த்தீர்களா, ஒரு நொடியில் இந்த உலகம் நின்றால் எவ்வளவு பெரிய சேதம் ஏற்படுகிறது என்று.
நம் வாழ்க்கை ஒரு நொடியில் முடிந்துவிடும் என்று சொல்வதன் அர்த்தம் இதுதான். எதிர்காலத்தில் இப்படி நடக்க வாய்ப்பு இருக்கிறதா என்று கேட்டால், பூமி ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாகத்தான் சுற்றிக் கொண்டிருக்கிறது. ஆனால் பூமி நிற்பதற்கு முன்பே சூரியன் பெரிதாகி பூமியில் உள்ள அனைத்து உயிர்களையும் அழித்துவிடும் என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள்.
இந்த கதை இத்துடன் முடிவடைகிறது. மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் பயணத்தில் இணையுங்கள். நன்றி.